குறிப்பாக மிகப்பெரிய ஒரு பொதுக்கூட்டமாக இருந்தாலும் சரி, ஒரு மாநாடாக இருந்தாலும், என் சட்டமன்றத்தில் எழுந்து நின்று உரையாற்றுவதாக இருந்தாலும், அதை ஒரு கம்பீரத்தோடு எழுந்து நின்று நாங்கள் பேசக்கூடியவர்கள். ஆனால் இந்த புகழ்ச்சி என்று வரும் பொழுது அதை என்னை நிற்க வச்சுட்டு நான் செய்ததை பற்றி நீங்கள் சொல்லும்போது எனக்கு கொஞ்சம் கூச்சமாக இருக்கு. ஏன்னா எனக்கு அப்போ எப்படி நிற்கிறது கூட எனக்கு தெரியல எனக்கு. இருந்தாலும் உங்களுடைய அன்புக்கு கட்டுப்பட்டவனாக, உங்களுடைய அன்புக்கு அடிமையானவனாக இன்றைக்கு நான் இங்கே வருகை தந்திருக்கேன் என்று சொல்வதுதான் சரி. உரையாற்றிய நம்முடைய ஜான் பீட்டர் சார் சொன்னாங்க, ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருந்ததுலேருந்து நம்முடைய கங்காதரன் அண்ணனுடன் சொல்லி நான் பல சிமெண்ட் மூட்டைகளை எங்களுக்கு கொடுத்துருக்கேன். அவர் எவ்வளோ கொடுத்தாருன்னு அவருக்கும் தெரியாது, எவ்வளோ வாங்கணும்னு எங்களுக்கும் தெரியாது என்கிற அளவுக்கு எத்தனை மூட்டையை நான் சுமந்தேன் என்பது எனக்கு தெரியவில்லை. ஆனால் இன்றைக்கு இந்த நிகழ்வின் மூலமாக உங்களுடைய ஒட்டுமொத்த அன்பு என்கின்ற மூட்டையை நான் சுமந்து கொண்டு இருக்கின்றேன். இங்கே பேசிய நம்முடைய ராஜ்குமார் சார் கிட்டத்தட்ட எங்களுடைய குடும்பத்தில் ஒருவராக இங்கே உரையாற்றி இருக்கின்றார். உதவி செய்ய வந்த ஒரு ஊழியன் என்கின்ற முறையில் உங்களுடைய பேச்சுக்களை, உங்களுடைய எனக்கான அந்த பிரேயர்ஸ் நீங்க செய்யும் பொழுது உதவி பெறக்கூடியவர்கள் எந்த ஒரு உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் இருப்பார்களோ அந்த நிலையில் தான் இன்றைக்கு நான் இருந்து கொண்டிருக்கின்றேன். அதனால்தான் நீங்க நீங்கள் சொன்னது போல அவர் சட்டமன்ற உறுப்பினராக போது செய்கிறார், இன்றைக்கு அமைச்சராக இருக்கும் பொழுதும் நமக்காக கேட்டதெல்லாம் தருகிறார், கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வருகிறார் என்று சொல்லும் பொழுது இங்க இருக்கின்ற வாசகம் தான் எனக்கு வருது, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. இங்கே நம்முடைய கென்னடி ராஜ்குமார், நம்முடைய பிஷப் சார் சொன்னது போல உண்மைதான். நவம்பர் மாதம் முடிந்து டிசம்பர் ஒன்னாம் தேதி ஆரம்பித்தாலே போதும், ஒட்டுமொத்தமாக உலகத்தில் இருக்கின்ற அனைவருக்கும் தங்களை அறியாமல் ஒரு மகிழ்ச்சி கவ்விக்கொள்ளும். ஆக டிசம்பர் மாதம் முழுவதும் ஏதோ இருபத்தி ஐந்து மட்டுமல்ல, டிசம்பர் ஒன்னாம் தேதியிலிருந்து அந்த மகிழ்ச்சியோடு இருக்கக்கூடியவர்கள் நாம் அனைவரும். அது என்னுடைய பெற்றோர்கள் கூடுதல் மகி மகிழ்ச்சி. ஏன்னா டிசம்பர் ரெண்டு தான் நான் பிறந்தேன் என்கின்ற அந்த ஒரு மகிழ்ச்சியும் அவர்களுக்கு உண்டு. ஆக எங்களுக்கு உங்களை காட்டிலும் எங்களுக்கு டிசம்பர் ஒன்னாம் தேதியிலிருந்து முப்பத்தி ஒன்னாம் தேதி வரைக்கும் மகிழ்ச்சியான ஒரு மாதமாக இந்த மாதத்தை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆக அந்த விதத்தில் உங்கள் அனைவருக்கும் முதலினுடைய கிறிஸ்துமஸ் தின நல்வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கே பேசியவர்களெல்லாம் இங்கே என்னோட இங்கே அமர்ந்திருப்பவர்களாக இருந்தாலும் சரி, எதிரே அமர்ந்திருக்கின்றவர்களாக இருந்தாலும் சரி, முத்தமிழறிஞர் கலைஞர்களுடைய ஒரு நூற்றாண்டில் வருகின்ற ஒரு கிறிஸ்துமஸ் எங்களை பொறுத்தவரைக்கும் இன்னும் ஒரு மகிழ்ச்சியாக பெருமையாக இதை நான் கொண்டாடக்கூடிய ஒரு நாள். கலைஞர் அவர்களை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால், கோயில் கூடாது என்று சொல்லவில்லை, கோயில் கொடியவர்களின் கூடாரமாக இருக்கக்கூடாது என்றுதான் நான் சொல்கிறேன் என்று சொன்னவர் கலைஞர் அவர்கள். அனைவருக்கும் சமம், எல்லோருக்கும் கடவுள் பொதுவானவர். அதுதான் என்னுடைய விஷயம் ரொம்ப அழகாக சொன்னாங்க. எல்லாருக்கும் பொதுவானவர் தான், யார் வேணாலும் எந்த கடவுள் வேணாலும் வணங்கலாம். அப்படி பொதுவானவர்கள் என்பதை அவர் பறைசாற்றி அவர் சட்டமன்றத்தை ஒரு முறை பேசிய பொழுது எதிர்கட்சியை சார்ந்த சட்டமன்ற உறுப்பினர் சொன்னார், நீங்க தான் கோயிலுக்கே போக மாட்டார் கலைஞர், அவருக்கு எதுக்கு இதற்கான விவாதத்திலே அவர் பங்கு பெறுகிறார் என்று சொன்ன பொழுது, ஏன் கோர்ட்டுக்கு கொலையாளி தான் போகணுமா, வாதாடவங்க போகக்கூடாதா என்று சொன்னவர் கலைஞர் அவர்கள். சிறுபான்மையினருடைய நலன் என்று வரும்பொழுது அந்த நலத்திற்கான வாரியத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டே தொடங்கி வைத்தவர் நம்முடைய முத்தமிழர் கலைஞர் அவர்கள். இன்றைக்கு அதனுடைய வழியில் தான் இன்றைக்கு நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு உங்களுடைய புனித பயணத்திற்கான அந்த தொகையை உயர்த்தி தந்ததாக இருந்தாலும் சரி, அல்லது தேனி, மதுரை, கரூரை சார்ந்திருக்கின்ற கிறிஸ்தவர்களுக்கான அந்த நல உதவிகளுடைய மையத்தை கூடுதலாக தந்ததாக இருந்தாலும் சரி, இப்படி சிறுபான்மையினர்கள் கேட்பதாக இருந்தாலும் சரி, கேட்காமல் கொடுக்கக்கூடிய ஒரு அரசாங்கமாக, ஏன் குறிப்பாக உங்களுக்கு ஒரு பாதுகாப்பான அரசாங்கமாக எது இருக்கிறது என்று சொன்னால் நமது இயக்கத்தை சார்ந்திருக்கிற நம்முடைய அரசாங்கம் என்பதை நான் என்றைக்குமே பெருமையோடு சொல்வேன். இது போன்ற கிறிஸ்துமஸ் விழாக்களை நான் தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு இடங்களில் நான் சென்று நான் அங்கே உரையாற்றுகின்ற இது போன்ற விழாக்களிலே பங்கு பெறுகின்ற அந்த வாய்ப்பை பெற்றவன் என்று சொன்னாலும், எது என்னதான் உலகம் ஃபுல்லா நீ சுத்தி வந்தாலும் வீட்டுக்கு வந்துதான் ஆகணும். என்னுடைய தாய் வீடாக இருக்கின்ற திருவாரூர் தொகுதியிலே இன்றைக்கு நான் உரையாற்றி நான் பங்கு பெறுவது என்பது எனக்கான ஒரு கூடுதல் மகிழ்ச்சியாக நான் பார்க்கின்றேன். ஆக அந்த விதத்தில் என்னுடைய தாத்தா எப்படி வளர்த்து எடுத்தாரோ, என்னுடைய தந்தை எப்படி வளர்த்தாரோ அந்த வழிகாட்டுதல்படி என்றைக்குமே உங்களுக்கான ஒரு நல்ல நண்பனாக, ஒரு நல்ல தோழனாக, ஏன் அதையெல்லாம் மீறி உங்களோடு சேர்ந்து சொல்ல வேண்டும் என்று சொன்னால் உங்களுக்கான நல்ல ஊழியனாக என்றைக்குமே உழைக்கக்கூடியவனாக நான் இருப்பேன் என்பதை முதலில் நான் தெரிவித்துக் கொண்டு வருகை தந்திருக்கிற நீங்கள், அது மட்டுமல்ல, இங்கே சில கோரிக்கைகளும் நம்முடைய பீட்டர் சார் சொல்லியிருக்கிறாங்க. அதையும் குறிப்பெடுத்துக் கொண்டு எதையெல்லாம் உடனடியாக செய்ய முடியுமோ அதை செய்து தரக்கூடியவனாக நான் இருப்பேன். நான் குறிப்பாக இங்கே வருவதற்கு இந்த நிகழ்ச்சியிலே நான் கலந்து கொள்வதற்கு முக்கிய காரணமாக இருக்கவர் என்னுடைய வாத்தியார் நம்முடைய பி ஆர் சார். என்னதான் இருந்தாலும் பள்ளி மாணவன் என்பதையெல்லாம் தாண்டி பள்ளிக்கல்வித்துறை அமைச்சருக்கு ஆசிரியர் தானே துணை இருக்க வேண்டும். அந்த வகையில் அவரும் துணையாக இருக்கின்றார். அந்த விதத்தில் வருகை தந்திருக்கின்ற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் அரங்கம் நிறைந்திருக்கின்ற உங்களை பார்க்கும் பொழுது என்னுடைய மனம் நிறைந்து என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.